ஏன் பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று? ஒரு நாள் இயேசு ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணி கொண்டிருந்தார். சாயங்கால வேளையான போது அவர் ஜனங்களை அனுப்பிவிட்டு சீஷர்களை நோக்கி, அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்றார். அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவிலிருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறே படவுகளும் அவரோட கூட இருந்தது. அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழும்பி காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதலுண்டாயிற்று. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார். அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கறையிலுள்ள கதரேனருடைய நாட்டிற்கு வந்தார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த சம்பவத்திலிருந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியங்கள் என்னவென்றால், கர்த்தரை விசுவாசித்து அவருக்கு பின் சென்ற அவருடைய சீஷர்கள் கூட எதிர்மறையான சூழ்நிலையில் பயந்தார்கள். தங்களோடு இருப்பது மேசியா, அதாவது தேவனுடைய குமாரன் என்பதை மறந்து போனார்கள். இதற்கு காரணம் சூழ்நிலை. சீஷர்கள் இயேசுவை விசுவாசித்தார்கள், ஆனால் சூழ்நிலை எல்லாவற்றையும் மறக்கச் செய்தது. போராட்டத்தின் துவக்கத்திலேயே காரியத்தை அவரிடத்தில் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. ஏனென்றால் கடலை பற்றிய அவர்கள் அறிவும் அனுபவமும் தங்கள் பலத்தினால் சாதித்து விடலாம் என்று எண்ணினார்கள். காரியம் கைக்கு மிஞ்சி போன போது பயந்து போனார்கள். மடிந்து போவோம் என்கிற நிலை வந்தபோது இயேசுவை கூப்பிட்டார்கள். இன்று அநேக கிறிஸ்தவர்களின் நிலை இதுதான். நமது ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார் என்பதையே மறந்துவிட்டார்கள். கூடிய மட்டும் தங்களுக்கு இருக்கிற பலத்தினால் பிரச்சனையோடு போராடிவிட்டு இனி போராட முடியாது, மடிந்து போவோம் என்கிற நிலை வரும்போதுதான் பயந்து இயேசுவே காப்பாற்றும் என்று கூப்பிடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நமது ஆண்டவர் நம்மிடத்தில் கேட்கிறது இதுதான். ஏன் பயப்பட்டீர்கள்? உங்கள் விசுவாசம் எங்கே? இயேசு இருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். யெப்தா முதலாவது தேவனுடைய சமூகத்தில் காரியத்தை சொன்னது போல, சிறியதோ பெரியதோ எல்லாவற்றையும் இயேசுவிடம் சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். யெகோவாயிரே, அவர் பார்த்து கொள்வார். விசுவாசியுங்கள் தேவ பிள்ளைகளே. இயேசு நமக்காக இரத்தம் சிந்தினார். நம்முடைய இரட்சிப்புக்காக தமது ஜீவனையே கொடுத்தவர். இம்மைக்குரிய நமது காரியங்களை வாய்க்கச் செய்வது அதிக நிச்சயம் அல்லவா? வியாதியோ பலவீனமோ போராட்டமோ கடன் பாரமோ பயப்படாதிருங்கள். காரியத்தை கர்த்தரிடம் சொல்லி ஜெபம் பண்ணுங்கள். காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.